டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து தாங்க சோனாலிக்காவில் டிஐ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் தரப்பிலிருந்து அரேஞ்ச் வண்டி கொடுக்குறாங்க அல்லது உங்களுடைய பழைய டிராக்டர்களை கொடுத்துட்டு மற்ற பழைய டிராக்டர்கள் எடுக்க விடுமினாலும் அந்த ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க இந்த வண்டியுடைய விலை ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இன்னும் நிறைய டிராக்டர்கள் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் விற்பனைக்கு இருக்குங்க வேற டிராக்டர்கள் தேவைப்பட்டனாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இருக்குமிடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட கடைசியில் அவங்களோட கார்டில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே